நீங்கள் வந்து எத்தனை நாளாக மெரினா போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க? என் ஏன்னா இருபத்தி மூன்றாம் தேதி அது நிறைவடைஞ்சி. எத்தனை நாள் நீங்கள் வந்து அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க? உங்களோட பங்களிப்பு என்னவா இருந்துச்சு?
நான் வந்து பதினேழாம் தேதியிலேருந்தே பதினாறாம் தேதி எங்கள் நண்பர்கள் வந்து அலங்காநல்லூரில் போராட்டத்தில் இருந்தவங்களை வந்து தாக்கப்பட்டாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து பதினேழாம் தேதி மார்னிங்லேருந்தே நான் வந்து இருந்தோம். நாங்கள் போராட்ட களத்தில் இருந்தோம். போராட்ட களத்தில் என்னோட பங்களிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து குப்பைகளை வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் நான் வந்து ஏழு நாளாக நாங்கள் பண்ணிடுறோம். நான் மட்டும் இல்லை, என்னோட நண்பர்கள் எங்கள் குடும்பத்தில் இருந்தும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை தான் நாங்கள் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது கடைசி நாள் ஏழாவது நாள் காலம்பரை வந்து நாலரை மணிலேருந்து எங்களுக்கு வந்து போலீஸோட அதிகமாக வர ஆரம்பித்தாங்க. போலீஸ்காரங்க உள்ளே வர ஆரம்பித்தாங்க. நாங்கள் வந்து டைம் கேட்டோம் கொஞ்சம். நான் கடைசியாக வந்து மயிலாப்பூர் டிசி சார்கிட்ட, பாலகிருஷ்ணன் சார்கிட்ட கேட்டது கூட, சார் நாங்கள் கடைசியாக வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போகிறோம், இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிவிட்டு குப்பையெல்லாம் நாங்கள் அள்ளிட்டு போகிறோம் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் நாங்கள் டைம் கேட்டோம், அவங்க வந்து டைம் கொடுக்கல. சரி, நாங்கள் என்ன சொன்னோம்னா, உள்ளே வந்து லேடிஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய பேர் போயிட்டாங்க. நாங்கள் எங்களோட ஸ்ட்ரென்த் அன்றைக்கி கம்மியாக தான் இருந்தோம். போலீஸை விட எங்களோட ஸ்ட்ரென்த்து கம்மியாக தான் இருந்தோம். அப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, லேடிஸை நாங்களே வெளியில் கூப்பிட்டு போயிடறோம். அவங்க இல்லை, அவங்க வந்து கொஞ்சம் வல்கராக வந்து லேடிஸை திட்டி தள்ள ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு நாங்கள் ஹியூமன் செயின் மாதிரி போட்டு அவங்கள ஒவ்வொருத்தராக நாங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வந்தோம். வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது தான் நான் வந்து காவல்துறையால் தாக்கப்பட்டேன். என்னை வந்து கீழே போட்டு மிதிச்சாங்க. ஃபுல்லாக மிதிச்சுட்டு அன்கான்சியஸ் ஸ்டேஜில் தான் நான் வந்து ராயப்பேட்டை பொது மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டேன். அனுமதிக்கப்பட்டதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு வந்து தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறையில் வந்து நீங்கள் வந்து காவல்துறையால் தாக்கப்படலை, வந்து கூட்ட நெரிசலில் வந்து சிக்கிக்கிட்டேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐ வந்து என்னை கண்டினியூவாக வந்து பேசிகிட்டு இருக்கு. அதனால தான் நாங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு நாங்கள் வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம்.
அந்த காவல்துறை ஆணையர் யார் என்னங்கிறத வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்களா? இல்லை அதை பற்றி இங்கே கூடுதல் இங்கே கமிஷனர் ஆஃபீஸ்லேயோ இல்லை வந்துட்டு டிஜிபி ஆஃபீஸ்லேயோ அதை குறித்து எதுவும் தகவல்கள் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
பேசியிருக்கோம். அந்த காவலர் வந்து அந்த காவல்துறை அதிகாரி கிடையாது, அவர் வந்து ஒரு எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் தான் அவர். அவரோட நேமும் அவர் மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணி நாங்கள் கமிஷன் ஆஃபீஸில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்களோட தகவல்கள் எப்படி காவல்துறைக்கு கிடைச்சது? ஏன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனதுக்கப்புறம் உங்களோட தகவல்கள் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது? எப்படி வந்து உங்களோட உங்களை வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ணாங்க?
நான் இதை அந்த அந்த வந்தவர்கிட்டே நான் கேட்டேன், என்னோட அட்ரஸ் நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்போது ராயப்பேட்டை பொது மருத்துவமனையில் என்னோட விலாசம், வீட்டு விலாசம் நான் கொடுத்துருக்கேன். அந்த விலாசம் எடுத்துக்கிட்டு தான் அவங்க வந்து வந்திருக்காங்க வீட்டுக்கு. என்ன மட்டும் இல்லை, என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லாருமே வந்து இந்த மாதிரி அச்சுறுத்தல் வந்து தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அந்த அச்சுறுத்தலில் ஏதாவது மீன் பண்ணுறாங்களா? சம் ஏதாவது அவங்க வந்து கோரிக்கைகள் மாதிரி இல்லை டிமாண்ட் மாதிரி உங்களை வந்து என்ன மீன் பண்ணி அவங்க வந்து அச்சுறுத்தல்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மீடியாவோ இல்லை வேறு யாரோ வந்து உங்களை வந்து கேட்பாங்க, கேட்டாங்கன்னா வந்து நீங்கள் காவல்துறைக்கு எதிராக எதுவுமே சொல்லக்கூடாது, காவல்துறை வந்து உங்களை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, இந்த போராட்டத்தை வந்து தூண்டினது வந்து கட்சிகள் அப்படின்னு சொல்லுங்கள், இல்லை வந்து ஒரு இயக்கங்கள் அந்த மாதிரி சொல்லுங்கள், நீங்கள் வந்து எந்த இயக்கத்தையும் சேர்ந்தல, தனிப்பட்ட மனுஷன், அதனால் நீங்கள் போய் இந்த இந்த பெரிய பாலிடிக்ஸ் உள்ள நீங்கள் சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவல்துறையை வந்து நீங்கள் பகச்சிக்காதீங்க. ஸோ அதனால் காவல்துறைக்கு வந்து உங்களுக்கும் உங்களுக்கும் அந்த கலவரத்துக்கும் சம்மந்தம் இல்லை, நான் சும்மா நான் போனேன், என்னை வந்து கூட்ட நெரிசலில் சிக்கிக்கிட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் காவல்துறை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதான் நான் கேட்டேன், ஒரு பொய்யான இது நான் எப்படி நான் கொடுக்க முடியும்னு கேட்டது, இல்லை நீங்கள் அப்படி தான் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்போது நீ உங்களுக்கு வந்து அரசு சைட்லேருந்து எதுவும் நிபந்தனைகள் வந்ததா? இல்லை வந்து அரசு சைட்லேருந்து அந்த மாதிரி எதுவும் நீங்கள் மூவ் பண்ணிருக்கீங்களா? சிஎம் செல்லில் அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட் இது?
இல்லை சார், இது வரைக்கும் இல்லை. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் முதல் கோரிக்கையாக நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் வச்சுட்டது என்னென்னா, மாணவர்களை வந்து இது வரைக்கும் வந்து அவங்க மேலே வழக்கு போட்ட மாணவர்களை வந்து வழக்கை வந்து வெளியில் அவங்கள வந்து விட்ரா பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம். மாணவர்கள் மட்டும் இளைஞர்களையும் வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய கேசஸ் போட்டிருக்காங்க, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான். ஸோ அதை வந்து எதை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாலே போதும். நாங்கள் என்றைக்குமே வந்து அரசுக்காவோ இல்லை காவல்துறைக்கு எதிராகவோ நாங்கள் வந்து செயல்படுறவங்களும் கிடையாது, செயல்பட போடுறதும் கிடையாது. இதுதான் எங்களோட கோரிக்கை. அரசு எங்களை வந்து உரிய முறையில் நடத்தினாலே போதும் எங்களுக்கு.